அத்தையும் மாமாவும் india கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதுலேயும் என் பையனுக்கு அழுகையே வந்துருச்சு. ஒரு ரெண்டு நாள் முன்னால இருந்தே ஒரு மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுலேயும் லக்கேஜ்லாம் பேக் பண்ணாமல் ஐயோ கிளம்புறாங்களேன்னு இருந்துச்சு. எனக்கு மார்னிங் மெடிக்கல் செக்கப் இருந்துச்சு, இவங்களுக்கு நைட்டு ஃப்ளைட்டு. ஸோ என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு லீவு. ஃப்ளைட்டு நைட்டு எட்டு மணிக்கு. ஏர்போர்ட்டு எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம். போகும்போது ரிலாக்ஸாக டீ எல்லாம் குடிச்சிட்டு போகலான்னு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அத்தை மாமா ரெண்டு பேருக்கும் இங்கே புருனேக்கு வந்தது தான் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு. இதுக்கு முன்னால் வந்து சென்னை டு மதுரை லோக்கல் ஃப்ளைட்டில் Travel பண்ணியிருக்காங்க. என் ஹஸ்பண்டோட நேட்டிவ் மதுரை. இங்கேருந்து ஃப்ளைட்டு சென்னைக்கு தான் போகும். அங்கேருந்து மதுரைக்கு போகணும். அவங்களும் கிளம்பும்போது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒரே ஒரு கவலை தான், பாப்பா மட்டும் பிறந்து பார்த்துட்டு கிளம்பியிருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னாங்க. இப்போ அதுக்கு என்ன, அடுத்த ரவுண்டு வந்துருங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். இன்றைக்கி ஏர்போர்ட்டில் இது கொஞ்சம் பீக் டைம், கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. போனதும் லக்கேஜ் வெயிட்லாம் செக் பண்ணிவிட்டு செக்இன் பண்ணியாச்சு. அங்கே ஏர்போர்ட்டில் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்கள பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், அத்தை மாமா ரெண்டு பேரும் உங்களுக்கு டாட்டா சொல்கிறாங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க. பாய் பாய் சொல்கிறாங்க. என்னப்பா ஷனோ இப்படி இருக்கா, நாங்கள் வேணால் கூட்டிகிட்டு போய் மதுரையில் படிக்க வச்சு நாங்களே வச்சு பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிற அளவுக்கு இவன் சோகமாக சுற்றிட்டு இருந்தான். அதுவும் அவங்க டாட்டா சொன்னவும் தலைவருக்கு அழுகையே முட்டிக்கிட்டு வந்துருச்சு. நீங்கள் பாப்பாவை மட்டும் இங்கே வச்சு பார்த்துக்கங்க, இவனை நாங்கள் கூட்டிகிட்டு போய் படிக்க வச்சு பார்த்துக்குறோன்னு அவங்க சொல்ல, நானும் போகிறேன்னு இவன் கிளம்ப ஒரே பாச போராட்டமாக தான் இருந்துச்சு. பாப்பா பிறந்து பாஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா போவோண்டா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சமாதானம் ஆகி ஒரு வழியாக டாட்டா சொல்லிட்டு வந்தான்.